முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் பணிவான நமஸ்காரத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் திருநாவலூர் என்ற க்ஷேத்திரத்திலே பாடப்பட்ட மிக அற்புதமான திருப்புகழ் கோலமறை ஒத்த என தொடங்கும் இத்திருப்புகழிலே அடிகளார் முருகா ஆவி தளர்வுற்று வாடும் இந்த பெண்ணை நித்தம் அணைத்து மகிழ வேணுமையா என்று பரமாத்மா ஜீவாத்மாவுடன் சேர்வதை மிக அற்புதமாக இந்த பாடலிலே பாடி வேண்டி வணங்கி இந்த திருப்புகழை பாடியுள்ளார். வாரீர் நாமும் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். வரவேணும் முருகா வரவேணும், ஆசை கோடனைக்க வரவேணும், ஆசை கோடனைக்க வரவேணும், நித்தம் ஆசை கோடனைக்க வரவேணும். கோலமறை ஒத்த மாலைதனில் உற்ற கோரமதம் விட்ட கணையாலே கோதிலத்தருக்கள் மேவு பொழில் உற்ற கோகிலம் மிகுத்த குரலாலே ஆலமென விட்டு வீசுகலை பற்றி ஆரழல் இறைக்கும் நிலவாலே ஆவிதளர் உற்று வாடும் எனை நித்தம் ஆசை கொடனைக்க வரவேணும். ஆவிதளர் உற்று வாடும் எனை நித்தம் ஆசை கொடனைக்க வரவேணும். நாலு மறை கற்ற நான் முகன் உதித்த நாரணனும் மெச்சு மருகோனே.
நாவலர் மதிக்க வேல்தனை எடுத்து நாகமற விட்ட மயில் வீரா சேலெனும் விழிச்சி வேடுவர் சிறுக்கி சீரணி தனத்தில் அணைவோனே. சீதவயல் சுற்று நாவல் தனில் உற்ற தேவர் சிறை விற்ற பெருமாளே. சீதவயல் சுற்று நாவல் தனில் உற்ற தேவர் சிறை விட்ட பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும் ஆசை கோடனைக்க வரவேணும் நித்தம் ஆசை கோடனைக்க வரவேணும். ஆவிதலர் உற்று வாடும் எனை நித்தம் ஆசை கோடனைக்க வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும் ஆசை கோடனைக்க வரவேணும் நித்தம் ஆசை கோடனைக்க வரவேணும். வெற்றி வடிவேல் திருநாவலூர் உரை பெருமாளுக்கு அரஹரோஹரம். வள்ளி மணவாளனுக்கு அரஹரோஹரம். வெற்றி வடிவேல் குமரனுக்கு அரஹரோஹரம். திருநாம நல்லூர் உரை பெருமாளுக்கு அரஹரோஹரம். முருகாசரணம். முருகாசரணம். இத்திருப்புகழின் சொல் விளக்கம்: நான்கு வேதங்களையும் கற்ற பிரம்மதேவனை தோற்றுவித்த நாரணனாகிய திருமால் மெச்சுகின்ற திருமருகரே, மாலோன் மருகனே, புலவர்கள் போற்றி துதிக்கும்படி கிரௌஞ்சமலை பொடியாகுமாறும் வேலாயுதத்தை விடுத்தருளிய மயில் வீரரே, சேல் மீனை போன்ற கண்களை உடைய வேடர் குலத்தில் வளர்ந்த இளம் பெண்ணாகிய வள்ளி நாயகியின் மணவாளனே, வள்ளி மணவாளனே, குளிர்ந்த வயல்களால் சூழப்பட்டுள்ள திருநாவலூர் என்னும் திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ள தேவர்களை சிறை நின்றும் விடுவித்தருளிய பெருமையில் மிக்க தெய்வமே, மாலை காலத்தில் வந்து சேர்ந்த அழகில் மிகுந்தவனும் உருவம் இல்லாதவனும் ஆகிய அனங்கன் என்னும் மன்மதன் அச்சத்தை விளைவிக்கும்படி விடுத்த அம்பினாலும் குற்றமற்ற செழிப்பான மரங்கள் நிறைந்துள்ள சோலையில் வாழும் குயில்கள் எழுப்பிய மிகுந்த குரல் ஓசையினாலும் விடத்தைப் போல வீசி எரிகின்ற நெருப்பை வாரி இறைக்கின்ற நிலவினாலும் உள்ளம் தளர்ந்து வாடுகின்ற இந்த அடியேனை தினமும் ஆசையோடு அணைத்து இன்பத்தை தந்து அருள வேணுமையா என்று இங்கே வேண்டுகிறார். பரமாத்மாவை ஜீவாத்மாகிய நாம் வேண்டுவது போல் இத்திருப்புகழ் பாடல் அகப்பொருள் துறையிலே அமைந்தது. தலைவனை பிரிந்து வாடுகின்ற தலைவியின் நிலையை விளக்குவதாக அமைந்துள்ளது. பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் இறைவனை நினைந்து அவனை அடைய எண்ணி உள்ளத்தில் வாடுகின்ற நிலையை இதனால் விளக்குவதாக அமைந்துள்ளது. இந்த பாடலில் தலைவனை எண்ணி மன்மதனுடைய மலர் கணையாலும் குயில்களின் இனிய குரல் ஓசையாலும் குளிர்ந்த நில ஒளியாலும் வாடுகின்ற தலைவியின் நிலையை குறித்து மிக அற்புதமாக இத்திருப்புகழிலே பாடியுள்ளார். முருகப்பெருமானை அடைவது ஒன்றே நமது முக்கிய நோக்கமாகும். மனதை ஒரு நிலைப்படுத்தி அவனை தியானம் செய்து அவன் வேறன்றி நாம் வேறன்றி ஒன்றாக அந்த அமைதியான இன்பத்தை அடைவதே சொர்க்கம். அந்த வகையிலே அந்த பரமாத்மாவை நினைந்து ஜீவாத்மா ஆகிய நாம் தினம் தினம் திருப்புகழை பாடி பாராயணம் செய்து மனதை ஒரு நிலைப்படுத்தி அவனை தியானம் செய்து முக்தி அடைவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரோ.